இந்த பதிவானது உங்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா இது நாள் வரையிலும் பல சங்கடங்களை சந்தித்து வந்திருக்கீங்க. ரொம்ப கஷ்டத்தை நிறைய இயல்பாகவே பல பிரச்சனைகளை சந்தித்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. இதை நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு அதனுடன் நீங்கள் பயணம் பண்ணும்பொழுது, இப்படி இருங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அதையெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்பொழுது அதில் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்மறை ஆற்றல்கள்லாம் போய் நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு வரும். நேர்மறை ஆற்றல்கள் உங்களுக்கு செயல்படக்கூடியதாக அமையுது. அதனால தான் நான் சொல்கிறேன், வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு தான் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே எனக்கு வந்து சொன்ன பதிவுகளில் நல்லபடியாக இருக்குதுங்க, உங்களோட பதிவை பார்த்து எனக்கு பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நீங்கள் சொல்வதெல்லாம் 100% உண்மை, சரியான முறையை எங்களுக்கு வழி நடத்தி செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுதுங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதுதாங்க உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணங்களாக மாறுது. ஒரு பதிவு நமக்காக ஒரு செய்தி நமக்கு வருதுன்னா அது கடவுள் கொடுத்த ஒரு வரம் கூட வச்சுக்கலாம். எங்கேயோ நம்ம கிளம்பி போவோம், ஆனால் யாரோ ஒருத்தவங்க அதை வழியில் சொல்லிட்டு போவாங்க, இப்படி போங்க, அது அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னுவாங்க. அது நமக்கு சொல்லப்பட்டது கிடையாது. ஆனால் எங்கேயோ பேசுறது கூட நம்ம காதில் விழும் பொழுது அதை நம்ம காதில் கேட்டோம்னா நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும். அதுதான் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறக்கூடிய தன்மையை நான் இப்போ இயல்பாக கொடுக்குறேங்க. எளிமையாகவும் பார்த்துக்கலாம். இதுக்காக நீங்கள் பெரிய வந்து ஹோமம் பண்ணுறதோ பெரிய பரிகாரங்கள் பண்ணுறதோ கிடையாதுங்க. ரொம்ப எளிமையாக இப்படி இருந்தால் இந்த காலகட்டத்தை நம்ம கண்ணும் கருத்துமாக எடுத்துகிட்டு போயிடலான்றது தான். இப்போ இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மீனராசிக்கு. மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, கிரக பலன்கள் என்னென்ன கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எளிமையாக பார்க்கலாங்க. மீனராசியை பொறுத்த வரையிலும் உங்களது வாழ்வாதாரம் இப்போ சிறப்பு மிக்கதாக இருக்குங்க. ஆனால் இப்போ இந்த கொஞ்ச நாளிலேயே கொஞ்சம் கஷ்டத்தை நீங்கள் ரொம்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிறது, ஒரு சோர்வு, உடல்நிலை பாதிப்புக்கள்லாம் அடைஞ்சிருப்பீங்க இந்த 4 மாதத்தில். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வக்கரகதியில் இருந்ததனால் மீனராசிக்கு அப்படி பிரச்சனை. ஏன்னா அவர் மீனராசிலேயே மீனராசிக்குள்ளேயே வக்கர பயிற்சி ஆயிருக்கார். அப்போ அவர் கொஞ்சம் பாதிப்புகளை உங்களுக்கு கொடுக்க தான் செஞ்சிருப்பார். அதில் ஒரு சிலருக்கு மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட இருந்திருக்கலாம். கொஞ்சம் டென்ஷன் ஆகிறது, ஏதோ ஒரு மன நிம்மதி இல்லாமல் தினம் ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ மாற்றம் ஏற்படுதுங்க. சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தராருங்க. அதே போல் உங்கள் ராசிநாதனை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தகுதியை ஏற்படுத்துறார். உங்களுக்கு ராசிநாதன் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். நேர்மறை எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய தருணத்தை குரு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்புங்க. தகுதியாக இருக்கிறது, மதிப்பு, உயர்வு, கல்வி, இதையெல்லாம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. வாழ்வில் ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காதான் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணம்.
வாய்ப்புகள் என்னை தேடி வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணித்தான் ஆகணுமானா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் என்னதான் போராடி முயற்சி பண்ணாலும் சில இடங்களில் அது உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். ஆனால் அந்த வாய்ப்பானது இயல்பாகவே சிலருக்கு அது வருதுன்னா அது இறைவனோட அனுகிரகம் இருப்பதால் தான் அதெல்லாம் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. பண வரவு இருக்குது. பண வரவு எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ரொட்டேஷனுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இயல்பாக வந்து பொருளாதாரம் உங்கள் கையில் தங்குற மாதிரியான அமைப்பு ஏற்படுது. பொருளாதார மாற்றம் சிறப்பாக ஆக ஏற்கனவே இருந்து வந்த பல கடன், பல வழிகளில் கடன்களை அனுபவிச்சுங்க. எனக்காக நான் வாங்கிக்கலங்க, ஆனால் கூட இருக்கக்கூடியவர்களுக்காக, என் குடும்ப உறவுகளுக்காக நான் வாங்கிட்டேன், வேற வழி இல்லை, அதான் என் சூழ்நிலை, அவங்க கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியலன்னு கடனை வாங்கியாச்சு, கட்ட முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பலன் மாறுங்க. இயல்பாக அதை அடைக்கக்கூடிய அம்சம் வந்துடும், படிப்படியாக குறைஞ்சிரும். கடன்லாம் குறையக்கூடிய தகுதியை உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுப்பது சிறப்பான ஒன்றுங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படுங்க. ஆன்மீகம் இப்போ நிறைய கோவில்களுக்கு போகிறது, கோவிலை பற்றி எண்ணங்கள், சாமியை பற்றி வழிபாடு, தினம்தோறும் பூஜை செய்வது. வீட்டிலேயே கூட ஒரு சிலவங்க பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எதை செய்தாலும் இறைவன் நாமத்தை சொல்லிட்டு செய்யறது அது இயல்பாகவே வரும். இதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணிலாம் செய்யறதில்ல, குரு பகவான் கொடுக்குறாரு. அதே போல் திருமண வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ தாராளமாக வரன் பார்க்கலாம். ஏழரை சனி இருக்குங்க, நான் எப்படிங்க திருமணம் பண்ணால் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்லாம் நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வயதாயிடுச்சு, எனக்கு முறையாக நான் திருமணம் பண்ணிக்கலாமான்னா தாராளமாக பண்ணிக்கலாம், அதுவும் தப்பு கிடையாது. இந்த சந்தேகத்தோடு எதுவும் செய்யாதீங்க, அது மட்டும் தான் நான் சொல்கிறேன். சந்தேகத்தோடு நான் நல்லா இருப்பேனா மாட்டேனா அப்படின்ற அந்த குழப்பத்தோடு நீங்கள் எதை செய்தாலும் அந்த இடத்துல ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனை வந்தாலும் அதனால தானோ இதனால தானோன்னு கற்பனை பண்ணிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால கொஞ்சம் முடிந்த வரையிலும் உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குன்னு பார்க்கணும். வயது அதிகமாகிடுச்சு, வரன் வந்திருக்கு, முடிச்சுக்கலாமான்னா தாராளமாக உங்களுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வெயிட் பண்ணுறீங்களா? தாராளமாக அதுக்கும் வெயிட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. வாழ்க்கையை உங்களுக்கு உரியதாக வாழக்கூடிய தருணத்தை குரு பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான ஒன்று தாங்க. சுக்கிரன் உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, நிதி ஆதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதாரம் அதிகமாக வரக்கூடிய தருணமாக கூட மாற்றுவார். பொருளாதாரத்தில் இது நாள் வரையில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம், தடைகள் எல்லாம் அப்படியே பொடி பொடியாக போயிடும். உடனடியாக வரா மாதிரியான அமைப்பு. அதே அளவிற்கு உங்களுக்கு செலவும் இருக்குது. அது ஆனால் சுப செலவாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவையானதை எத்தனையோ நாளாக நீங்கள் திட்டமிடலோடு இருப்பீங்க, வாங்கணும்னு நினைப்பீங்க, வாங்க முடியாத சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். இப்போ மனதார அதையெல்லாம் வாங்கக்கூடிய தருணம், மனதில் ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய தருணத்தை இப்போ கொடுக்குறாரு. விருப்பப்பட்ட பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய தருணத்தை இப்போ உங்களுக்கு கொடுக்குறாருங்க. குடும்ப உறவுகளிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறார். குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுது.
நிறைய ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுது. காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக அதற்கு பாக்கியம்லாம் இருக்குதுங்க. இப்போ பேசுங்க, சரியாக முறையாக அமைச்சிக்கக்கூடிய தருணத்தை இப்போ கொடுக்குறாரு. அதே போல் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. ராகுவை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா சில குழப்பமான சூழ்நிலை இருந்தாலும் திட்டமிடல் தெளிவாக இருந்தால் அந்த இடத்துல பிரச்சனை கிடையாது. ஆனால் குழப்பிக்க கூடாது, அது ஒன்று தான் உங்கள் கையில் இருக்குது. ஏன்னா சாதாரணமாக யோசிப்பீங்க, செய்யலாமா வேணாமா, செஞ்சிடலான்னு முடிவு பண்ணி வருவீங்க, ஆனால் செய்ய வேணாம்னு நினைப்பீங்க. அப்படி இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பலன் கிடைக்காதுங்க. நிறைய சவால்களை இது நாள் வரையுமே சந்திச்சு வந்த உங்களுக்கு இப்போ இந்த சின்ன சின்ன சவால்கள்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. அதையும் எளிமையாக சரி பண்ணிட்டு கொண்டுட்டு போகக்கூடிய அமைப்பு ஏற்படுது. அதே போல் பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணுங்க. ஏதாவது அதில் போட்டால் 10 ரூபாய் கிடைக்கும், இதில் போட்டால் 5 ரூபாய் கிடைக்கும், நான் அதில் போடுறேன் இதில் போடுறேன்னு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதெல்லாம் தேவையில்லாத வேலைகளில் இப்போ ஈடுபடாதீங்க. மனசில் இப்போ ஞாபகம் வரணும்னா நம்ம ஏழரை சனியில் இருக்கிறோன்ட்டு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடுகள் நாம் செய்யும் பொழுது ஒவ்வொரு நேரமும் நம்ம சிந்திக்கணும். நம்ம கரெக்டாக இருக்கிறோமா, எதிர்காலம் கரெக்டாக இருக்குதா, ஏதாவது ஒரு இடத்துல சிக்கல்னா யார் பொறுப்பேற்றுக்குவா, யார் பதில் சொல்லுவா, ஒரு தோல்விக்கு யார் அந்த இடத்துல பொறுப்பேற்றுக்கிறாங்க, அதற்கு பதில் கரெக்டாக யார் சொல்கிறாங்க, அவங்க மட்டும்தாங்க எதாக இருந்தாலும் யோசிக்கலாம். மீதி பேர்லாம் யார் பேர்லையாவது பழியை தான் போட முடியும். இது சரியில்லை, அது சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு. அதனால் முடிந்த வரையிலும் நீங்கள் பொருளாதார விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதை காட்டிலும் நீங்கள் வந்து முதலீடு செய்வதில் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இப்போ உங்களுக்கு முதலீடு செய்யாமல் இருப்பது எவ்வளவோ பெரிய விஷயம்னு நினச்சிக்கோங்க. இன்னும் காலம் இருக்குது, கண்டிப்பாக முதலீடுகள் செய்தால் உங்களுக்கு வெற்றி எளிமையாக கிடைச்சிரும். கேதுவை பொறுத்த வரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மீது எண்ணத்தை கொடுக்குறாருங்க. தவம் பண்ண சொல்லுவார். நிறைய தவம், யோகா அதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். பழைய நினைவுகள் திரும்பி திரும்பி உங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை கொடுக்குற மாதிரியே இருக்கும். யாராவது ஏதாவது ஒன்று செஞ்சதோ சொன்னதோ, உங்ககிட்ட தேவையில்லாமல் வம்பு பண்ணதோ சண்டை போட்டதோ அதையெல்லாம் திருப்பி திருப்பி உங்களுக்கு திருப்பி வர்றதுனால மனக்குழப்பம் ஒன்று, மனபாரம், மன கஷ்டம். அன்னைக்கு ஒரு நாள் நடந்த பிரச்சனையை திருப்பி திருப்பி யோசிக்கும் பொழுது தினம்தோறும் அது பிரச்சனையாகவே தெரியும். அதெல்லாம் யோசிக்காமல் இருக்கிறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ யோகா பண்ணுறீங்க, தியானம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பண்ணுங்க. அதே போல் வேலையில் முழு முயற்சி சிந்தனை எல்லாம் இருக்கணும். வேலையை தாண்டி வெளியே சிந்தனை வந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். வேலையிலேயே முழுமையாக உங்களது செயல்பாட்டுகளை வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயை பொறுத்தவரையிலும் உடல் ஆரோக்கியம்லாம் இப்போ நல்லா இருக்குங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உடல் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு.
சனி பகவான் வக்ர சனிக்கு வந்ததுலேருந்தே கொஞ்சம் உடம்புல பிரச்சனைகள் இருக்கா மாதிரி, மன கஷ்டம் மனசோர்வு மொதல் இருந்த மாதிரி இல்லை, ஏதோ பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி உடம்புக்கு வந்து ஏதாவது சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ அவர் வக்கர பெயர்ச்சியிலேருந்து மாறக்கூடிய தருணம் வந்துருச்சு. படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுங்க. அதனால் உடல் ரீதியான இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கிடும். உடலில் இருந்து வந்த துன்பங்கள் எல்லாம் முழுமையாக நீங்கக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். உடல் ஆரோக்கியம், அதே போல் வேகமாக செயல்படக்கூடிய தருணங்களை கொடுக்குறாரு. தடைகளை எல்லாம் இனி நீக்கிட்டு போராடக்கூடிய தருணம். தடைகளெல்லாம் ஒரு சவால்களை எல்லாம் பெருசாகவே எடுத்துக்க மாட்டீங்க, அதுலேயே நீங்கள் வந்து வெற்றி காணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வலிமை ஏற்படக்கூடிய தருணத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. தொழில் போட்டி, இது வரைக்கும் போட்டி போட்டு உங்ககிட்ட வம்பு பண்ணவங்க முன்னாடி இப்போ அவங்க முன்னாடி நீங்கள் போட்டி போட்டு முன்னேறக்கூடிய தருணம் ஏற்படுது. தீவிரமான சிந்தனைகள், நல்ல ஒரு செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியதாக செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க. இடம் வாங்கலான்னு இருக்கிறேங்க, சொந்த வீடு இல்லைங்க, வாடகை வீட்டில் தாங்க இருந்துக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு வீடு வாங்கிட்டு எனக்குன்னு உண்டானதுக்கு நான் போகணும், எனக்கு ஆசையாக இருக்குன்றவங்களுக்கு பொருளாதாரம் உங்கள் கையில் இருந்தால் தாராளமாக வாங்கலாம். கடன் வாங்கி தாங்க வாங்கினோன்னா அதை மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஏழரை சனியில் இருக்கும் பொழுது என்னதான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் கடன் வாங்கும் பொழுது உங்களுக்கு கடன் அதிகரிச்சுக்கிட்டே போயிடும். தேவையில்லாத வம்பு வழக்கு வந்துடும். நீங்கள் வாங்கி அந்த இடத்துல ஒரு நிம்மதியாக நிறைவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையில் பொருளாதாரத்தை வச்சுக்கிட்டு வாங்க, இல்லைன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அந்த ஏழரை சனி முடிந்த பிறகு நீங்கள் அந்த கடனே வாங்கி கூட, இப்போ லோன் எடுத்தோ உள்ள உங்கள் உறவினர்கள்கிட்ட வாங்கியோ கூட நீங்கள் அதை சரியாக அமைச்சிக்கலாம். அப்போ பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. இப்போ ஏதாவது செய்யும் பொழுது உங்களுக்கு அதுவே சிக்கலாக மாறிடும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இடம் வாங்குறது, சொத்து வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. புதனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுக்குறாருங்க. நிறைய சிந்திச்சு செயல்படக்கூடிய திறமையை கொடுக்குறாரு, பொறுமையை கொடுக்குறாரு, நிதானத்தை கொடுக்குறாரு. புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வர தருணமாக இருக்குது. அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு புத்திசாலித்தனத்தோடு அந்த இடத்துல வியாபாரம் பண்ணுவீங்க. எப்படி நேக்கா வியாபாரம் பண்ணால் நமக்கு சரியான பலன் கிடைக்குங்கிறது இப்போ தெரியும். ஆரம்பத்தெல்லாம் தெரிஞ்சிருக்காது. நீங்கள் பாட்டு உங்கள் கடமையை மாடு போல் உழைச்சங்க, ஆனால் எனக்கு கையில் 10 பைசா நிற்கலைங்கன்னு அப்போ வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ புத்திசாலித்தனமாக ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுவீங்க. எளிமையாக ஒர்க் பண்ணி அந்த அளவிற்கு உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய காலம் வந்துருங்க. தகவல் பரிமாற்றம்லாம் எளிமையாக இருக்கும். உறவுகளாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா குடும்பத்தார்கிட்ட பேசும்பொழுது புரிதல் இல்லாமல் இருந்தப்பெல்லாம் சண்டை வந்திருக்கும். இப்போ எல்லாம் ஒரு புரிதலோடு இருக்கும் பொழுது அந்த பரிமாற்றமானது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரின்னு காது கொடுத்து கேட்பாங்க, உங்களுக்கு பிடித்த மாதிரி பேசுவாங்க, உங்களுக்கு சாதகமாக பேசுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மனதில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய தருணமாகத்தாங்க அமையுது.
மீன ராசிக்கு சந்திர பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா மன அமைதியை கொடுக்குறாருங்க. குடும்ப உறவுகள், உணர்வுகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்றாற் போல இருக்குதுங்க. வஞ்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலம். உங்களை பற்றி தப்பாக பேசினவங்க, உங்களை வாழ விடக்கூடாதுன்னு நினச்சவங்க கூட இப்போ உங்களை விட்டு விலகிடுவாங்க. அவங்களோட எண்ணங்கள் பிரதிபலிக்காத அளவிற்கு உங்கள் வாழ்வாதாரம் மாறும், இயல்பாக மாறும். வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கும், குழந்தைகள் பாக்கியம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்கும். மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் எதையெல்லாம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், உற்றார் உறவினர்கள், ஒரு சில உறவுகளுக்காக நீங்கள் ஏங்கி இருப்பீங்க. அந்த உறவுகள் உங்களை தேடி வந்து உங்களுடன் அனுசரித்து இருக்கக்கூடிய தருணங்கள் எல்லாம் இருக்குதுங்க. எல்லா விஷயமும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் சந்திரன் வந்து கொஞ்சம் பார்க்கும்பொழுது சில நேரங்களில் ஒரு குழப்பத்தையும் கொடுப்பார். தேவையில்லாத ஒரு சங்கடம், தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்திடுவார். அந்த இடத்திலில் நீங்கள் உங்கள் தன்னம்பிக்கையை தெளிவாக வலிவுபடுத்திக்கணும், தெளிவாக இருக்கணும். அப்போதான் எந்த குழப்பம் ஏற்பட்டாலும் அந்த 2 நிமிஷம் யோசிங்க, இது சரியா தப்பான்னு யோசிக்கும் பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய தருணமாக மாறிடும். அடுத்தது நம்ம மீனராசிக்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சனி பகவானை பொறுத்தவரையில் உங்களை எப்படி இப்போ இருக்க வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாழ்க்கையில் அமைதி, பொறுமை, ஒழுக்கம் இதையெல்லாம் கற்றுத்தரக்கூடிய காலமாக உங்களுக்கு சனி பகவான் இருப்பது சிறப்புங்க. இப்போ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எது சரி எது தவறுனே புரியாமல் ரொம்ப சிந்திக்காமே இருந்துட்டீங்க இல்லையா? இப்போ நிறைய புரியும். ஆரம்ப காலத்தில் சோதனை மாதிரி தெரிஞ்சாலும் அது மன அழுத்தத்தை கொடுத்துருக்கலாம், கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் பொருளாதார விரையெல்லாம் கூட ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் அது தொடர்ந்து அது காலம் மாற மாற உங்களுக்கு நிறைய மாற்றமும் உறுதியான அமைப்பும் ஏற்படும். என்ன செய்யணும், நான் என்ன பண்ணணுங்கிற வைராகியங்கள்லாம் ஏற்படக்கூடிய தருணமாகத்தான் உங்களுக்கு சனி பகவான் இருக்காருங்க. எல்லா இடத்திலும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த மோதல்கள் எல்லாம் கொஞ்சம் குறைந்தாலும் சின்ன சின்ன சமயத்தில் அடிக்கடிக்கு அது கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதே போல் நிறைய ஒர்க்லோடு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். நிறைய வேலை செய்கிற மாதிரியே இருக்குங்க. எப்பயுமே நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு இப்போல்லாம் கொஞ்ச நாளாக அதிகமாக வேலை, எனக்கு தான் என்னைய பார்த்தாலே வேலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படலாம். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலையிலும் அப்படியே நிதானத்தை கடைப்பிடிக்கணும். உங்களுக்கு நிறைய இப்போ சனி பகவான் நிறைய பேருடைய முகத்திரையெல்லாம் இப்போ கீச்சு காமிப்பார். இவங்களெல்லாம் நாம் நம்பி இருக்கோமே, இவங்கெல்லாம் நல்லவங்கன்னு நினச்சோமே, நம்மள மாதிரியே இருப்பாங்கன்னு நினச்சோமே, இவங்களாம் எனக்கு இவ்வளோ துரோகம் பண்ணாங்கன்ற மாதிரி எல்லாருடைய முகத்திரையும் கிழிக்கப்பட்ட காலமாக இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி எல்லாம் தெரிவாங்க. எல்லாரோட சுயரூபம் தெரியும். அப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்லதை தான் செய்கிறார். அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அதோட சுயரூபம் தெரியும் பொழுதோ, சில இழப்புகளை நாம் வந்து சந்திக்கும் பொழுதோ வலிக்க தான் செய்யும். மனுஷங்க தான் நம்ம, ஆனால் ஏற்றுக்கிட்டு தாங்க ஆகணும். அந்த ஏற்றுக்கிற தன்மையை இறைவன் கொடுப்பார்.
இறைவன் கொடுப்பார். நிச்சயமாக நமக்கு ஒரு வலியை நம்ம தாங்குறோன்னா அன்னைக்கு அந்த இறைவன் நம் பக்கத்தில் இருக்காருன்னு அர்த்தம். யாருமே இருக்க வேணாங்க, பக்கத்தில் இறைவன் மட்டும் இருந்தால் போதுங்க. தோளை தட்டி கொடுத்து கண்ணை தொடச்சி விட்றதுக்கு ஒரே ஒரு கைனா இறைவன் கையாக தான் இருக்கும். மற்றவங்க அழுதா யாரும் வந்து என்ன அழுகுறன்னு கூட கேட்க மாட்டாங்க. ஒரு சிலவங்க அப்படியே கேட்டாலும் மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிட்டே வெளியே கேட்பாங்க. அதெல்லாம் ஒரு பிரயோஜனப்படாத ஒரு உதவிக்கரங்கள். நமக்கு அது தேவையில்லை. இறைவனுடைய திருக்கை நமக்கு இருந்தாலே போதுங்க, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். மீனராசியை பொறுத்தவரையில ஏழரை சனிங்கிறதுனால ஒன்றும் பெரிய பரிகாரம் இல்லைங்க. நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க, வேற ஒன்றும் வேணாங்க. கூடிய விரைவில் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். அதே போல் இனிப்பு கலந்த உணவுகளை காகத்துக்கு, பசுமாட்டுக்கு அதுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இனிப்பாக மற்றவர்களுக்கு கொடுக்குறீங்களோ அது திருப்பி உங்களுக்கு அத்தனை இனிப்புகள் வரும். அதுதான் உண்மை. எதை நாம் அங்கே கொடுக்குறோமோ அதுதாங்க நம்மளுக்கு வரும். அது யாருக்கு கொடுத்தாலும் சரி, அது எப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு பலனாக கிடைக்கும். அதனால் முடிந்த வரையிலும் இனிப்புகளை நிறைய பேருக்கு கொடுங்க. கோவிலுக்கு போனால் கூட இனிப்பு வாங்கிட்டு போய் கொடுங்க. அதெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இனிப்பாக இருக்கக்கூடிய மாற்றங்களை இறைவன் கொடுத்துருவாருங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் இந்த காலம் உங்களுக்கு சுப பலன் அதிகமாக இருக்குங்க. எதையும் நினைத்து குழப்பிக்காதீங்க, எதற்காகவும் வருத்தப்படாதீங்க. நடக்கக்கூடிய அனைத்தும் நான் இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்கள் பணிகளை தொடர்ந்து செய்யுங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாகத்தாங்க இருக்கு.